Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆவணி அமாவாசை எப்போது, அன்று வழிபடக்கூடிய முறைகள் என்ன என்பதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். உங்களுடைய வம்சத்தில் திருமண காலதாமதம் ஆகக்கூடிய நபர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறணுமா, வீணாக ஏற்படக்கூடிய பண செலவுகள் ஏற்படுவது நீங்கணுமா, அப்போ இந்த ஆவணி அமாவாசையில் நான் சொல்லக்கூடிய முறையில் முன்னோர்களை வழிபாடு செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய அந்த மாதிரியான ப்ராப்ளங்கள் எல்லாமே வந்து சரியாகும். அமாவாசையை நம்ம முன்னோர் வழிபாட்டுக்குரிய நாளாகவும் முன்னோர்களுக்கு உகந்த கிரகமான சூரிய பகவானை வழிபடுவதற்குரிய நாளாகவும் இருந்து வருது. அதனால் இந்த நாளில் தர்ப்பணம் கொடுத்த பின்னர் சூரியனுக்கு தண்ணீர் படைத்து வழிபட வேண்டும் என கூறப்படுது. மேலும் இந்த நாளில் செய்யப்படக்கூடிய தான தர்மங்களுடைய பலன்கள் நம்ம முன்னோர்களை சென்றடையும் என நம்பப்படுது. அமாவாசை திதி என்பது முன்னோர் வழிபாட்டுக்குரிய நாளாக இந்து சமயத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த நாளில் முன்னோர்களை நினைத்து விரதம் இருந்து அவர்களுக்கு பிண்டதானம், தர்ப்பணம் ஆகியவை செய்வதால் நமக்கு அமைதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும் என நம்பப்படுது. அதனால் அமாவாசை திதியில முன்னோர்களை வழிபடுவது, விரதம் இருக்கிறது, புனித நீராடுவது, தான தர்மங்கள் செய்வது ஆகியன சிறப்புக்குரியதாக கூறப்படுது. மேலும் நமது வேத சாஸ்திரங்களில் ஒரு வருடத்துல மொத்தம் தொண்ணூத்தாறு தர்ப்பணங்கள் இருப்பதாக கூறப்படுது. தமிழ் வருட பிறப்பு, சூரிய கிரகணம், அமாவாசை, மகாலி அமாவாசை உட்பட தொண்ணூத்தாறு தர்ப்பணங்களையும் ஒருவர் செய்வது சிறப்பான பலன்களை தரும் என்று அந்த சாஸ்திரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அறிவுறுத்தப்படுது. அந்த வகையில் நாளை நாள் அறுபது வருடத்துக்கு பிறகு வரக்கூடிய ஆவணி சிம்ம மாத அமாவாசைங்க. சூரியன் சிம்ம ராசியில பிரவேசிக்கக்கூடிய மாதமே ஆவணி மாதம் என வேத சாஸ்திரங்களில் கூறப்படுது. எனவேதான் இம்மாதத்தை சிங்க மாதமும் என அழைக்கப்படுது. ஆவணி மாதத்துல தான் ஆவணி திருவோணம், ஆவணி அவிட்டம், விநாயகர் சதுர்த்தி போன்ற தெய்வீக சிறப்புமிக்க தினங்கள் வருது. இந்த மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களும் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. அந்த வகையில் ஆவணி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை எப்போது என்பதை, அந்த நாளில் செய்ய வேண்டியது என்ன என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போறீங்க. ஆவணி அமாவாசையானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் செப்டம்பர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளை நாள் காலை ஐந்து இருபத்தோரு மணிக்கு தொடங்கி மறுநாள் அதாவது செப்டம்பர் மூணாம் தேதி காலை ஏழு இருபத்தி நாலு மணிக்கு முடிவடைகிறது. எனவே ஆவணி அமாவாசை செப்டம்பர் ரெண்டாம் தேதியே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாளை நாள் நம்ம கொண்டாடப்படணும் என்று சொல்லப்படுது. இந்த நாளில் வழிபாடு செய்யறதுக்குன்னு இருக்கக்கூடிய முறைகளை ஷேர் பண்ணுற அந்த வழிபாடு செய்யக்கூடிய முறைகளை தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் அதிகாலையில் எழுந்து குளிக்க வேண்டும். இந்த நாளில் கங்கை நதியில் நீராடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. சூரிய பகவானுக்கு நாளை நாள் நீர் சமர்ப்பித்து உங்கள் நலனுக்காக பிரார்த்தனை செய்யுங்க. இந்த நாளில் முன்னோர்களுடைய அமைதிக்காக பித்ரு பூஜை மற்றும் பித்ரு தர்ப்பணம் செய்வது வழக்கம். மேலும் இந்த நாளில் தான தர்மங்கள் செய்வது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுது. எனவே உங்களுடைய திறனுக்கேற்ப நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தானம் செய்யுங்க. அது அன்னதானம், கொடைதானம், ஆடைதானம், இந்த மாதிரி எந்த தானம் வேணாலும் இருக்கலாம். நாளை நாள் தானம் செய்யுங்க.
இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் தர்ப்பணம் மற்றும் சீர்திருத்தம் தந்து முன்னோர்களை வழிபடுவதால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தரித்திர நிலை நீங்கி செல்வங்கள் பெருகும். உங்கள் வம்சத்தில் திருமண காலதாமதாகக்கூடிய நபர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். வீணாக ஏற்படக்கூடிய பண செலவுகள் ஏற்படுவது நீங்கும். வெளிநாடு செல்லக்கூடிய உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றிகள் உண்டாகும். காரிய தடைகள் வந்து விலகும். ஸோ இப்படி இந்த அமாவாசையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரியான உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதாவது இப்போ நான் சொன்ன நீங்கள் நாளை நாள் முறையாக வழிபாடு செய்தீங்கன்னா அமாவாசையில் இந்த மாதிரியான பலன்லாம் வந்து கிடைக்கும். ஸோ இவ்வளோ நேரம் ஆவணி அமாவாசை எப்போ என்னங்கிறத பார்த்துட்டோம். இப்போ நாளைய இந்த ஆவணி அமாவாசையில் உங்கள் ராசிப்படி என்ன தானம் செய்யணும், அதிர்ஷ்டம் உங்கள் வீடு தேடி வருவதற்கு என்ன பண்ணுங்கிறத சொல்ல போகிறேன். அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுவும் உங்கள் ராசிக்கேற்ப பண்ணுங்க. இந்த மதத்தில் வந்து அமாவாசைங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. ஏனெனில் அமாவாசை என்பது முன்னோர்களை நினைத்து வழிபடுவதற்கு மிகவும் முக்கியமான நாள். மேலும் ஆவணி மாதம் வரக்கூடிய அமாவாசை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதனால இந்த நாளில் தர்ப்பண தானங்கள் செய்தால் அவை முன்னோர்களுக்கு நேரடியாக செல்வது என்பது ஐதீகம். அதாவது நேரடியாக செல்லும் என்பது ஐதீகம். அது மட்டுமின்றி பித்திருக்களுடைய சாப தோஷம் ஆகியவை நீங்கும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பலவிதமான கஷ்டங்கள் பிரச்சனைகள்லேருந்து விடுபடுவதற்கு அமாவாசை மிகவும் ஏற்ற நாள். அந்த வகையில் நாளை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாத அமாவாசை செப்டம்பர் தொடக்கத்திலே வருது. அதாவது செப்டம்பர் ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை அன்று வருது. இந்த அமாவாசை திங்கட்கிழமை அன்று வருவதனால இது சோமவதி அமாவாசை என்றோ அழைக்கப்படும். அதாவது சோமவதி அமாவாசை என்று அழைக்கப்படும். இந்த சோமவதி அமாவாசை நாளில் பிறருக்கு தான தர்மம் செய்தால் அதிர்ஷ்டம் நம்மளை தேடி வரும். அதுபோல் கடந்த கால பாவங்கள் நீங்கும் என்று சொல்லப்படுது. குறிப்பாக இந்த சோமவதி அமாவாசை நாளில் செய்யப்படக்கூடிய தானம் முன்னோர்களை மகிழ்ச்சியடைய செய்வதாகவும் அவர்களுக்கு ஆசிகளை பெறுவதாகவும் கருதப்படுது. அந்த வகையில் உங்கள் ராசியின் அடிப்படையில் நீங்கள் சோமவதி அமாவாசை நாளில் பிறருக்கு தானம் செய்வது இன்னும் பல நன்மைகளை உங்களுக்கு தரும் மற்றும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்க செய்யும். ஸோ அப்படி நாளை நாள் வந்து உங்கள் ராசிக்கு என்ன தானம் செய்யணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஆவணி அமாவாசை அதாவது சோமவதி அமாவாசை நாளில் உங்கள் ராசி அடிப்படையில் செய்ய வேண்டிய தானத்தை நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு மேஷ ராசி. மேஷ ராசிக்காரங்க வெல்லம், கோதுமை மற்றும் பிற உணவுகளை நாளை நாள் தானம் செய்யலாம். அப்புறம் ரிஷபராசி. ரிஷபராசி நெய் மற்றும் வெள்ளி பொருட்கள் தானம் பண்ணலாம். அப்புறம் மிதுன ராசி. மிதுன ராசி வெண்கலம் மற்றும் பச்சை பயிரை வந்து தானம் செய்யலாம். அப்புறம் கடகராசி வெள்ளை ஆடை மற்றும் பால் வந்து நாளை நாள் தானம் செய்யலாம். அடுத்து சிம்ம ராசி தங்க நகைகள், ஆடைகள் மற்றும் உணவு தானம் செய்யலாம். அப்புறம் கன்னி ராசி நெய், எண்ணெய் மற்றும் தானியங்கள் நாளை நாள் தானம் செய்யலாம். அடுத்து துலா ராசி பால், நெய் மற்றும் தங்க பொருட்கள் தானம் செய்யலாம். அடுத்து விருச்சிக ராசி.
நெய் மற்றும் சிவப்பு ஆடைகள் தானம் செய்யலாம். அடுத்து தனுசு ராசி, உணவு, தங்கம் மற்றும் வெளியில் செய்யப்பட்ட பொருட்களை தானம் செய்யலாம். அடுத்து மகர ராசி, தேங்காயை நாளை நாள் தானம் செய்யலாம். நெக்ஸ்ட்டு கும்பராசி, நெய் நாளை நாள் தானம் செய்யலாம். நெக்ஸ்ட்டு மீன ராசி, நெய் மற்றும் தங்க பொருட்களை தானம் செய்யலாம். இப்படி ஒவ்வொரு ராசிக்காரங்களும் நாளைய அவாமி அமாவாசையில் செய்ய வேண்டிய தானங்கள் இதுதான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. நாளைய ஆவணி அமாவாசையில் உங்கள் ராசிக்கேற்ப இந்த தானங்கள் செய்தீங்கன்னா நிச்சயம் இந்த தானங்கள் உங்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கும். அதனால் மறக்காமல் நாளை நாள் இந்த மாதிரியான தான தர்மங்களை செய்திடுங்க. அதுக்கப்புறமா இந்த ஆவணி அமாவாசை நாளில் திதி மற்றும் தர்ப்பணம் கொடுக்க உகந்த நேரத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அந்த உகந்த நேரத்தை தெரிஞ்சுக்குங்க. ஆவணி அமாவாசை திதியானது செப்டம்பர் ரெண்டாம் தேதி காலை ஆறு முப்பத்தி மூணு மணிக்கு தொடங்கி மறுநாள் காலை, அதாவது செப்டம்பர் மூணாம் தேதி காலை ஏழு ஐம்பத்தி ஒம்பது வரை இருக்குது. அதனால் செப்டம்பர் ரெண்டாம் தேதி காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை ராகு காலம். அதே போல் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னெண்டு மணி வரை யமகண்டம் என்பதால் சரியான நேரத்தில் நாளை நாள் தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்கள் ஆசையை பெறுங்க. அது ரொம்ப முக்கியம். அதே போல் நாளை நாள் இந்த மாதிரி தர்ப்பணம் கொடுக்கும்போது உங்களுடைய முன்னோர்களுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில முக்கியமான விஷயங்கள் வந்து செய்யணும். அவங்க சாப்பிடக்கூடிய உணவுகளை படைக்கிறது அதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஏன் இந்த ஆவணியில் வரக்கூடிய அமாவாசைக்கு மட்டும் இவ்வளவு சிறப்பு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் அந்த சிறப்பையும் வந்து ஷேர் பண்ண போகிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஆவணி மாதம் என்பது திதி நட்சத்திரங்கள் இரண்டுமே சிறப்பு பெறக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய அவிட்டம் மூல நட்சத்திரங்கள் சதுர்த்தி திதியும் மிகவும் விசேஷமானது. இந்த ஆண்டு ஆவணி மாதம் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி சனிக்கிழமை துவங்கிச்சு. செப்டம்பர் பதினாறாம் தேதி வரைக்கும் இருக்குது. மொத்தம் முப்பத்தி ஒரு நாட்கள் கொண்ட ஆவணி மாதத்துடைய முதல் நாளே சனி பிரதோஷ நாளாக அமைந்தது. தொடர்ந்து வரிசையாக விரதம் மற்றும் விசேஷங்கள் நிறைந்ததாக இந்த ஆண்டு ஆவணி மாதம் அமைகிறது. மேலும் இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ஒன் ஆஃப் the ஒரு ஸ்பெஷல் நாள்னா அது நாளை நாள் வரக்கூடிய இந்த அமாவாசையை சொல்லலாம். இதை தவிர்த்து ஆவணியில் இன்னும் நிறைய விசேஷமான நாட்கள்லாம் வரும். அதையும் கொஞ்சம் ஷேர் பண்ண நோட் பண்ணிக்கோங்க. ஆவணி பத்தொம்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாரி ஆவணி மூணு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்ட் பத்தொம்போது திங்கக்கிழமை ஆவணி அவிட்டம் வந்தது. இதெல்லாம் முடிஞ்சு போன பண்டிகை தான். அப்கமிங்கில் என்னென்ன பண்டிகை வரப்போகுதுன்னா செப்டம்பர் ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி, செப்டம்பர் பதினைந்தாம் தேதி ஓணம் பண்டிகை, செப்டம்பர் பதினாறாம் தேதி மிலடி நபிபி. இந்த மாதிரி சிறப்புமிக்க தினங்கள் இனி நிறைய வரப்போகுது. இதை எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தயாராக ஏற்றுக்கொள்ள இருங்க. இந்த ஆவணி மாதத்துடைய அமாவாசையை தெரிஞ்சு இந்த சிறப்பு பலன்களை பெறணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு தெளிவாக என்னங்கிறத ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் அமாவாசை வழிபாடு செய்து பயன்பெறுங்க. நீங்கள் வழிபாடு செய்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வழிபாடு செய்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை அமாவாசையுடைய சிறப்பையும் இந்த அமாவாசையில் பண்ண வேண்டிய வழிபாடுகளையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் இதை பண்ணி பயன்பெறட்டும்.
மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா தகவல்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ அடுத்து ராசி பலன்லாம் போடுவேன், அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.